நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி வேயிறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமே அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே நவக்கிரகே யோரமாக அன்பார்ந்த எங்களுடைய நெஸ்டுஜன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவா ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ அடியருடைய படிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் நாம் நமது தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் மாதந்தோறும் பயிற்சியாக கூடிய கிரகங்கள் உண்டு இந்த ஒம்பது கிரகங்களில் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறேன் அந்த வகையில் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் என்ன மாதம் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் என்ன கிரகங்கள்லாம் மாற்றத்தை கொடுத்துருக்கு இந்த பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகளை எல்லாம் செய்ய போகுது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம் ஏன்னா செப்டம்பர் அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட தமிழில் ஆவணி புரட்டாசி ரெண்டுமே கலக்கக்கூடிய வாதங்கள் இதில் சூரியன் கண்டிப்பாக இடம் பெயருவார் சந்திரன் மாறுவர் மற்ற செவ்வாய் சுக்கிரன் புதன் இந்த மாதிரி கிரகங்கள் மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு அதனால் இந்த இந்த கிரகங்களுடைய அமைப்பு அது போக குரு பகவானுடைய அதிசார அமைப்பு சனி பகவானுடைய வக்கரகதி அமைப்பு இதெல்லாம் சேர்த்து தான் ஒவ்வொரு மாதத்துலையும் கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கும் அந்த மாற்றத்தின் மூலமாக ஏன்னா ஒரு நிரந்தரமான பயிற்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகள் சனிப்பயிற்சி ஒரு வருடம் குரு பயிற்சி ஒன்றரை வருஷம் ராகு கேது பயிற்சி இதெல்லாம் வச்சு ஒரு பொதுவான பலனை சொல்லிடுறோம் ரெண்டரை வருஷத்துக்கு இப்படித்தான் இருக்கும் ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு சில நன்மை தீமைகள் அப்படிங்கிறது நடக்கும் அதை எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா இந்த மாத ராசி பலன்கள் இதில் ஐந்தாறு கிரகங்கள் மாறுவதனால ஒவ்வொரு மாதத்துலையும் நமது பன்னிரெண்டு ராசிக்கும் பலாபலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுபடும் வேறுபடும் அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் ஏதாவது நமக்கு நன்மைகள் உண்டா பலவிதமான கஷ்டங்களோடும் ஏக்கங்களோடும் துக்கங்களோடும் இருக்கக்கூடிய ராசிகள் பல உண்டுதில்லை இப்போ அவங்களுக்கு ஏதாவது இந்த மாற்றங்கள் இந்த மாதத்தில் தெரியுதா தான் இந்த பதிவில் பார்க்குறோம் அந்த வகையில் பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம் வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் அன்பார்ந்த எங்களுடைய மகம் பூரம் உத்தரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்குறோம் இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பலம் நீங்கள் வச்சது தான் சட்டம் மற்ற எந்த கிரகம் கெட்டிருந்தாலும் கவலையே இல்லை பொறுமா ஒரு கிரகம் நல்லா இருக்குதுன்னு எப்போவுமே சொல்லுவேன் ஒம்பது கிரகங்களில் எட்டு கிரகம் நல்லா இருந்து ஒரு கிரகம் கெட்டுச்சுன்னா ஜாதகமே வேஸ்ட்டுன்ட்டுருவேன் ஆனால் இந்த நிலைமை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு கிரகம் நல்லாயிருக்கு மீதி இருக்கிற எட்டு கிரகம் எப்படி போனாலும் கவலையே இல்லை ஏன்னு சொல்கிறேன்னா சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் சூரியன் வீட்டில் சூரியன் ஆட்சி கூட ஓட அதனால நீங்கள் சுற்றி எதிரினதால் திரும்பி கூட பார்க்க வேண்டியதில்லை நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம் டோன் கேர்னு அந்த மாதிரி ஒரு அமைப்பான ஒரு மாதம் நீங்கள் வச்சது தான் சட்டம் நீங்கள் சொல்கிறது தான் நடக்கும் நீங்கள் கேட்குறது தான் கிடைக்கும் நீங்கள் நினைக்கிறதா நடக்கும் அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்துல இந்த மாதம் மட்டும்தான் அடுத்த மாதம் மாறிடும் அதே வச்சுக்கோங்க நான் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது கவலைப்பட வேண்டாம் பொதுவாகவே எப்போவுமே சிம்ம ராசிங்கிறவங்க ஒரு தலைமை பொறுப்பு நிர்வாகம் பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியது இந்த மாதிரி ஒரு ஹெட்வைட்டோடு தான் இருப்பாங்க ஹெட்வெயிட்னால் நாம் தான் பெருசு அப்படின்னு அந்த மாதிரி இடத்துல தான் வச்சிருப்பார் சூரியன் அவங்களை சாதாரணம் இன்னொருத்தங்கிட்ட கை கட்டி வேலை செய்கிறது அப்படிங்கிறது சிம்ம லக்னம் சிம்ம ராசி இந்த மாதிரி சூரிய திசை நடக்கிறப்போ இந்த மாதிரிலாம் அந்த அமைப்பு வராதுங்கிறது ஜோதிட சாஸ்திரம் பொதுவாக சிம்மா ராசி சிம்மல் லக்னம்னால இந்த மாதிரி ஒரு தலைமை பொறுப்பு அரசாங்கத்தில் பெரிய பெரிய பதவி அல்லது தன்னைத்தானே வளர்த்திக்கிறது தன்னுடைய கேரக்டர் வைஸோ அல்லது தொழில் வய ரீதியாகவோ உயர்ந்து தான் அதே தவிர தாழ்ந்து போக மாட்டோம் அதுக்கு இன்னும் பூஸ்ட் கொடுக்குற மாதிரி ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பலம் அப்படிங்கும்பொழுது ஒரு இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு அச்சு சொல்லுவாங்க ஒரு சாதனை யாரும் செய்ய முடியாத ஒரு செஞ்சு நம்ம ஒரு நல்ல பேர் வாங்குறோம் அது ஸ்கூல்லையாக இருக்கட்டும் வீட்லையாக இருக்கட்டும் தொழில் பண்ணுற இடத்துலையாக இருக்கட்டும் உத்தியோகம் பண்ணுற இடத்துலையாக இருக்கட்டும் ஒரு ஒரு தனக்குன்னு ஒரு பேர் ஒரு நிரந்தரமான இடத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கும் சூரியன் இருக்கிறதுனால மிகச்சிறப்பு சிறப்பு தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்தால் அதிலிருந்து வெள்ளங்கம் விவகாரம் கண்டிப்பாக விலகும் ஏன்னா சூரியன் தகப்பனாருக்கு அதிபதி கூட கேது இந்த கோர்ட் கேஸ் நிலவல்கள் இதுக்கெல்லாம் அதிபதி தகப்பனார் வழி சொத்துக்களில் ஏதாவது வெள்ளங்கம் விவகாரங்கள் பிரச்சனைகள் இருந்தால் நிவர்த்தியாகி முழுமையாக நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும் தகப்பனார் அதாவது பதவியில் இருந்தால் அவருக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வுலாம் கிடைக்கும் அதே மாதிரி அரசாங்க வேலைக்காக காத்துன்னு இருக்கிறவங்களுக்கு இந்த அரசாங்க பதவிங்கிறதும் கிடைக்கும் இந்த மாதத்தில் ரொம்ப நேரம் பல எக்ஸாம்லாம் எழுதி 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 தள்ளி போயின்ட்டு இருந்ததுன்னா இப்போ அது கிடைக்கக்கூடிய அமைப்பு அதே மாதிரி ஏற்கனவே அரசாங்க பதவியில் இருந்தால் அவர்களுக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும் பொதுவாக பார்த்திங்கன்னா சூரியன் கேது சேர்ந்து இருக்கிறதுனால உடல்நல ரீதியாக சில பேருக்கு பிரச்சனை வரலாம் நரம்பு கோளாறுகள் மின்சஸ் ப்ராப்ளம் வயிறு இந்த மாதிரி இடத்துல பிரச்சனைகளை கொடுக்கும் அல்லது தலை ஹெட்டு தான் தலை எல்லாருக்குமே அந்த இடத்துல பிரச்சனைகள் வரலாம் தலைவலி வரலாம் அந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்பு உண்டு அதே பார்த்து சூரியன் கேது சேர்ந்து இருக்கிறதுனால சட்டத்துறை நீதிமன்றம் காவல்துறை இராணுவம் இந்த மாதிரி துறையில் வேலை செய்கிறவங்களுக்கும் மிகச்சிற போக்குவரத்து இதிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகுது இரண்டாம் இடத்துல புதன் குடும்பஸ்தானத்தில் மிகச் மிகச்சிறப்பு குடும்ப அமைப்பு சிறப்பாக இருக்கும் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும் குடும்ப வருவாய் அதிகரிக்கும் குடும்பத்தில் எல்லாருமே ஒரு அன்யோன்யமாக இருக்கக்கூடிய அமைப்பு சண்டை சச்சரவு இருக்காது நம்மளால் குடும்பத்துக்கு நன்மை குடும்பத்தால் நமக்கு நன்மை ஏன்னா புதன் வீட்டில் புதன் ஆட்சி உங்களுக்கு இரண்டாயிரம் இடமாக போச்சு சூரியன் வீட்டில் சூரியன் ஆட்சி இந்த மாதம் உங்களுக்கு அருமை தான் சிறப்பு தான் அதனால் கல்வி இப்போ படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நல்லா படிக்கலாம் இடத்துல புதன் புதன் வீட்டில் ஆட்சியோடு இருக்கிறதுனால கல்வித்துறை சிறந்த கல்வி கூடங்கள் வச்சு நடத்துகிறவங்களுக்கு நன்மை அதே மாதிரி ஆடிட்டிங் அக்கௌண்டன்ட் எழுத்து டீச்சிங் ப்ரொஃபஷனல் ஐடி இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் ட்ரேடிங் மார்க்கெட்டிங் ஏஜென்சிஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு சிறப்பு அதே மாதிரி அந்நியச்சலாவணி பங்கு வர்த்தகம் ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது மூன்றாம் இடத்துல செவ்வாய் உடன் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் உடல்நலம் பாதிக்கும் சகோதர சகோதரிகளுக்கு மூன்றாம் இடம் கொடுத்து சகோதர ஸ்தானம் செவ்வாய் மருத்துவ காரகன் அதனால் மருத்துவ செலவு உடன் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக வந்தே தீரும் இந்த மாதம் ஏதாவது உடல்நலம் பாதிப்பு மருத்துவ செலவு கடன் வாங்கிறது உங்கள் கூட பிறந்தவங்க கடன் சுமை இந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்புங்கிறது வரும் அதே சமயம் விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் கால்நடை வளர்ப்பவர்கள் விவசாயிகள் இவங்களுக்கு சில நன்மை ஏற்படும் பூமி சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை ரியல் எஸ்டேட் புரோக்கேஜ் உணவு சுகாதாரம் மருத்துவம் மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் மருத்துவமனை நடத்தக்கூடியவர்கள் மருத்துவ கல்வி பயிலக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு சிறப்பு மருத்துவமனை நிர்வாகம் ஆராய்ச்சியாளர்கள் விஞ்ஞானிகள் தொல்லியல் துறை நெடுஞ்சாலை பணியாளர்கள் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பு நாலு ஐந்து ஆறு ஒன்று முல்லை ஏழாம் சனி ராகு உங்களுக்கு கல கலத்திரஸ்தானம் வீக்கு கல்யாணம் ஆகியிருந்தால் அல்லது காதலிச்சிருந்திங்க இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னால் கண்டிப்பாக பிரேக் பிரேக் என்னது பிரேக்கப் ப பண்ணியிருந்தால் தான் தெரியும் அந்த வார்த்தை எனக்கு தெரியாது பிரிஞ்சிருவிங்க அதனால் சனி ராகு சேர்ந்துருக்கிறதுனால திருமண தடை திருமணம் ஆகிருந்துன்னா விவாகரத்து லவ் பண்ணியிருந்தோம்னா பெரியிறது அல்லது குடும்பத்துக்குள்ள சண்டை சத்தரவு இந்த மாதிரி ஒரு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிறது உண்டாகும் அதாவது சிம்மராசி பெண்ணாக இருந்தால் கணவருக்கு பிரச்சனைகள் உடல்நல கோளாறு ஆணாக இருந்தால் மனைவிக்கு பிரச்சனைங்கிறது கொடுக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதெல்லாம் இப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் குரு வேறு பதினோராம் இடத்துல மிகச் சிறப்பாக இருக்கார் அது ரொம்ப லாபகாரம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பூமி மனை வீடு இதெல்லாம் அமைப்பு உண்டாகும் திருமண யோகம்ங்கிறது உண்டாகுது குழந்தை பாக்கியம் உண்டாகுது பொன் பொருள் ஆடை ஆபரணம் வீட்டுக்கு தே எது நடந்தாலும் நாம் சந்தோஷமாக இருப்போம் நமக்கு பிரச்சனை இருக்காது கவலையப்பட வேண்டாம் குழந்தைகளுக்கு நன்மை அப்படிங்கிறதை ஏற்படுத்துகிறார் சிம்மராசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாத பலாபலங்களில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் எல்லாருமே கல்வி பயிலக்கூடிய மாணவிகள் கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்கள் உத்தியோகம் தொழில் விவசாயம் வியாபாரம் எல்லாருக்குமே தொண்ணூறு சதவிகிதம் டாப்பில் இருக்குது ஆனால் ராசிநாதன் ராசியில் ஆட்சி முதலே சொன்னேன் அதனால் மிகச்சிறப்பு அதனால் கவலைப்பட வேண்டாம் இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு ரெட்டு அனுகூலமான திசை மேற்கு அதிர்ஷ்டமான எண் ஒன்று வணங்க வேண்டிய தெய்வம் நந்தி நந்தினா சிவபெருமானுடைய வாகனம் நந்தி தேவர்னு பேர் சிவனுடைய அம்சம்தான் அவரும் நந்தியும் ஒன்று தான் சிவனுக்கு வாகனமாக வேறு கிடையாது நந்தியும் சிவன் தான் அதனால் நந்திகேஸ்வரர் அஞ்சு பேருக்கு சிவபெருமான் தன்னுடைய பட்டத்தை கொடுத்தார் ஈஸ்வரன்கிற பட்டத்தை சொன்னால் அது பெரிய கதை அதிகம் மணி நேரம் ஆகும் அதில் நந்திகேஸ்வரன்கிற ஈஸ்வரன் தன்னுடைய சமமான பட்டத்தை நந்திக்கும் கொடுத்துருக்கார் ஆனால் நந்தியை வணங்கினால் இந்த மாதம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும் சிம்மராசினியர்களுக்கு நந்தியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசிர்வதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்